புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறைவார்த்தைகள் முப்பத்து ஒன்று தொடக்கம் முப்பத்து ஐந்து. அக்காலத்தில் இயேசு, இத்தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு, நாங்கள் குழலூதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், திருமுழுக்கு யோவான் வந்தார், அவர் உணவு அருந்தவும் இல்லை, திராட்சை மது குடிக்கவும் இல்லை, அவரை பேய் பிடித்தவன் என்றீர்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார், நீங்களோ இம்மனிதன் பெரும் தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுவோருக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறீர்கள். எனினும் ஞானம் பொய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார். சிந்தனை: நாங்கள் குழலூதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை. ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. அந்தந்த காலத்துக்கு உரியதை அவ்வப்போது செய்து கொள்ள வேண்டும். இது இயற்கையின் நியதி. அவ்வாறே எமது ஆன்மீக வாழ்விலும் அழுவதற்கும் சிரிப்பதற்கும் துக்கம் அனுசரிக்கவும் மகிழ்ச்சியை கொண்டாடவும் உரிய கால நேரங்கள் உண்டு. திரு அவையின் வாழ்வும் திருவழிபாட்டு ஆண்டும் இதற்கு விதிவிலக்கானவை அல்ல. அந்தந்த காலத்துக்கு உகந்தவற்றை அவ்வப்போது நாம் செய்து கொள்ள வேண்டும். அவற்றை செய்யாமல் விடுவதும் பின்போடுவதும் உகந்ததாய் அமையாது. அத்தோடு அது குழப்பத்துக்கும் காரணமாகிவிடும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே உரிய காலத்தில் செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்ட மக்களை சவாலுக்கு உட்படுத்துகின்றார் இயேசு. குழல் ஊதிய போது கூத்தாடாமல் விட்டதும் ஒப்பாரி வைத்தபோது அழாமல் விட்டதும் திருமுழுக்கு யோவானின் பணிக்கும் இயேசுவின் பணிக்கும் அந்த மக்கள் உரிய பதில் அளிக்க மறுத்ததை வெளிப்படுத்துகின்றன.
இந்த நற்செய்தி பகுதிக்கு புனித அகுஸ்தீனார் பின்வருமாறு விளக்கம் அளிக்கிறார். திருமுழுக்கு யோவானின் போதனை ஒப்பாரி வைப்பதை போன்றது. அது மக்களை மனம் திரும்புதலின் அழுகைக்கு அழைக்கின்றது. ஆனால் அவரது போதனையை கேட்ட மக்களுள் பெரும்பாலானோர் அழுது மனம் திரும்ப தவறிவிட்டனர். இயேசு வந்து புதுவாழ்வை பற்றி போதித்து புதிய அருள்வாழ்வுக்கு சாட்சியாக நின்றார். அந்த புதுவாழ்வை மக்கள் பெற்றுக்கொள்ள அழைத்தார். சிலர் அதை கேட்டு உரிய பதில் அளித்தனர். ஆனால் பெரும்பாலானோர் அவ்வாறு செய்யவில்லை. இயேசுவின் செய்தி குழல் வாசிப்பதை போன்றது. அது மக்களை மகிழ்ச்சியால் கூத்தாட அழைத்தது. ஆனால் பலர் மகிழ்ச்சியோடு பதிலளிக்க தவறிவிட்டார்கள். வானத்தின் கீழ் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நேரம் உண்டு. நம் வாழ்வில் ஒவ்வொரு தருணத்திலும் கடவுள் நம்மிடம் பேசுவதை கூர்ந்து கவனிப்பதே நமக்கு கொடுக்கப்பட்ட பணியாகும். சில வேளைகளில் நாங்கள் எமது பாவங்களை நேர்மையோடு நினைத்து அவற்றின் கொடூரத்தை அனுபவித்து அழுது அவற்றை ஆர்வத்தோடு விட்டுவிட வேண்டும். இன்னும் சில வேளைகளில் ஆண்டவர் எம்மை தமது ஆறுதல் அளிக்கும் அருளுக்குள்ளும் தமது இரக்கத்தின் அன்புக்குள்ளும் எம்மை அழைக்கும் போது நாம் மகிழ்ச்சி கொண்டாட வேண்டும். அந்த நேரங்களில் நாம் ஆண்டவருக்கு உண்மையான நன்றியுடையவர்களாக இருக்க அழைக்கப்படுகின்றோம். அந்த நன்றியை எமது உள்ளத்தால் வெளிப்படுத்த வேண்டும். ஆண்டவர் எம்மை ஓர் ஒழுங்கமைக்கப்பட்ட வாழ்வுக்கு அழைப்பதை இன்று சிந்திப்போம். அந்த ஒழுங்கமைக்கப்பட்ட வாழ்வு என்பது அவ்வப்போது செய்ய வேண்டியதை செய்து கொண்டிருப்பதே ஆகும். அடுத்திருப்பவருக்கு நாம் செய்ய வேண்டியதை அவ்வப்போது செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட வாழ்வை நாங்கள் அளிக்கும் சாதகமான பதில்களால் பேணி பாதுகாக்கின்றோமா, அல்லது எங்கள் வாழ்வில் குழப்பத்தை கொண்டு வருகின்றோமா? செபம். ஆண்டவரே, உமது குரலுக்கு நாங்கள் ஆர்வத்துடன் செவிமடுத்து உரிய பதிலை அவ்வப்போதே தந்து கொண்டிருக்க அருள்தாரும். ஆமென்.